மொரப்பூரிலே சீரோடும் சிறப்போடும் திராவிட இயக்கத்தினுடைய இந்த கூட்டம் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. நான் இங்கே வருகை புரிகிற பொழுது இந்த பகுதியிலே யார் யாரை பார்க்க முடியும், எந்தெந்த தோழர்களெல்லாம் பணியாற்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது இங்கே நம்முடைய சிவாஜி, அன்பழகன் போன்றவர்களும் இன்னும் தமிழ்ச்செல்வன் போன்றவர்களும் ஏராளமான புது புது தோழர்களையும் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தமிழ்ச்செல்வன் சொல்லுகிற பொழுது இங்கே ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை திராவிடர் கழக கூட்டம் போடவில்லை என்று சொன்னார்கள். இதே மொரப்பூரிலே தான் சமர்தர்மன் அவர்கள் மருத்துவ மெடிக்கல்ஸ் வைத்திருக்கிறார். அவருடைய தந்தையார் எஸ்.கே. சின்னப்பன் அவர்கள், சந்தப்பட்டி சின்னப்பன் அவர்கள் தான் இந்த பகுதியிலே திராவிடர் கழகத்துடைய தலைவராகவும், அதற்கு முன்பாக மூக்கனூர்பட்டி ராமசாமி ஐயா அவர்கள் திராவிடர் கழகத்துடைய தலைவராகவும் பணியாற்றினார்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு 35-40 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியிலே இருக்கிற ஒவ்வொரு ஊருக்கும் நான் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறேன். மாலை 4 மணி 5 மணிக்கு அந்த ஊருக்கு செல்லுவோம். அங்கே இருக்கிற ஒருவரை சந்திப்போம். நம்முடைய அன்பழகன் போன்றவர்கள், வகுத்துப்பட்டி தோழர் போன்றவர்கள், தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் தான் அந்த மூலை முடுக்கில் இருக்கிற ஊர்களுக்கு சென்று தென்னை பிரச்சாரமாக, கிராம பிரச்சாரமாக அங்கே இயக்கத்தை தொட்டிருக்கிறோம். அப்படி நான் பார்க்கிற பொழுது இந்த மொரப்பூர் பாப்பிரெட்டி பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு ஊரிலேயும் தமிழ் பெயர்கள் இருப்பதும் தந்தை பெரியாருடைய படம் இருப்பதும் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையிலே இந்த பகுதியில் திராவிடர் இயக்க கருத்துக்களை எடுத்துச் சொல்லி தந்தை பெரியாருடைய கருத்துக்களை பரப்பிய அந்த சான்றோர்களுக்கு, சுயமரியாதை சுடரொளிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களுடைய பெயரை குறிப்பிட முடியாமைக்கு வருத்தம் தெரிவித்து, நண்பர்களே, இன்றைக்கு என்ன காரணத்திற்காக நீங்கள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவினை நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள் கேட்டால், இன்றைக்கு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு என்பது 100 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கிய திராவிட இயக்க பேரவை, அன்றைக்கு இருந்த நீதி கட்சி, அதன் பின்னாலே அது ஜஸ்டிஸ் பார்ட்டி என்பது திராவிடர் கழகமாக மாறிய காலத்தில் இருந்தும், நீதி கட்சி காலத்திலிருந்து சுயமரியாதை மாநாடுகள் மூலமாக என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது என்பதையெல்லாம் இங்கே அருமை தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அதிலே முதலாவதாவது மூலமானது இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற சென்னை ராஜதானி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகள் அடங்கிய சென்னை ராஜதானியில் நீதி கட்சி ஆட்சி காலம் இருக்கிற பொழுது இங்கே IAS IPS ஆக பணியாற்றிய 16 பேரில் 15 பேர் பார்ப்பனர்கள், ஒருவர் மட்டுமே பார்ப்பனர் அல்லாதவர். அன்றைக்கு படித்து பட்டம் பெற்றிருந்த 650 பேரில் 435க்கு மேற்பட்டவர்கள் பார்ப்பனர்கள், மற்றவர்கள் தான் பிற வகுப்பை சார்ந்தவர்கள். இதே போல அரசு துறையிலே பணியாற்றிய 70-77 விழுக்காடு இடங்கள் பார்ப்பனர்களுக்கே இருந்தது. ஏனைய 30-35 விழுக்காடு இடங்கள் தான் பார்ப்பனர் அல்லாத மக்கள், அதாவது இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது. அன்றைக்கு இடஒதுக்கீடு இருந்தது என்பது சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்கிற இடத்திற்கு இடஒதுக்கீடு இருந்ததே தவிர கல்வி பயிலுவதற்கோ அரசு வேலைக்கு செல்வதற்கோ இடஒதுக்கீடு கிடையாது. 1924ஆம் ஆண்டு வாக்கிலே ஆட்சி பொறுப்பு ஏற்ற நீதி கட்சியில் ஐயா முத்தையா முதலியார் அவர்கள் அந்த பொறுப்பில் இருக்கிற பொழுதுதான் இடஒதுக்கீடு சட்டத்தை முதல் முறையாக இந்திய வரலாற்றிலே கொண்டு வந்தார்கள். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று. இடையிலே வந்த பார்ப்பனர் ஆட்சி, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பார்ப்பன தன்மையுடைய ஆட்சி தொடர்ந்து இருந்த காரணத்தால் அந்த இடஒதுக்கீடு இல்லை என்கின்ற நிலை வருகிற பொழுது 1950ஆம் ஆண்டு தந்தை பெரியார் தமிழகத்திலே போராடியதன் காரணமாக இந்திய அரசியல் சட்டம் முதல் முதலாக 1951ஆம் ஆண்டு திருத்தப்பட்டது. அதற்கு சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு என்ற இடஒதுக்கீடு முறை. ஆனால் கல்வியிலே வேலை வாய்ப்பிலே கொடுக்கிற இடஒதுக்கீடு சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு என்று தரப்பட்டதை தவிர பொருளாதார ரீதியான அளவுகோல் என்று இல்லை. ஏனென்றால் பொருளாதாரம் இன்றைக்கு உயரும் போகும். ஒரு வியாபாரி பணக்காரன் ஆகிவிட முடியும், ஏழையாக ஆகிவிட முடியும். ஆனால் ஒருவன் ஒரு குடும்பத்திலே ஒரு தாய்க்கு பிறந்து விட்டால் அவன் மீது சூட்டப்பட்டிருக்கிற ஜாதி ஒருபோதும் போகாது. மதம் மாறலாம், அவனுடைய ஜாதி போகாது. எனவே இடஒதுக்கீடு என்பது இந்த சமூகம் தாக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டது, நசுக்கப்பட்டது ஜாதியின் பெயரால். எந்த ஜாதியின் பெயரால் இந்த சமுதாயம் இழிவுபடுத்தப்பட்டதோ இந்த சமுதாயம் உயர்நிலை அடைவதற்கு உரிய கல்வியும் வேலை வாய்ப்பும் அதே சாதி ரீதியாகத்தான் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியாருடைய அடிப்படை கோட்பாடு. அந்த வகையிலே கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு நண்பர்களே, நிறைய கருத்துக்களை சொல்லலாம். பெண் உரிமை, வேலை வாய்ப்பு, கல்வி, சுயதர்மம், சுயமரியாதை, சமதர்மம் போன்றவற்றில் நான் இடஒதுக்கீடு ஒன்றை மட்டும் எடுத்துச் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். அந்த கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. அது எப்படி வந்து உள்ள போன நேரமாகும். இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை சட்டமாக எழுதப்பட்டது பெரியார் திடலில் ஆசிரியர் வீரமணி அவர்களால். அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது. எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு இந்த இடஒதுக்கீடு 69 விழுக்காடாக அன்றைக்கு உயர் நீதிமன்ற உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கவர்னராக இருக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கையெழுத்தை பெற்று அது சட்டமாகியது. அப்பொழுது பிரதமராக இருந்தவர் நரசிம்மராவ் ஒரு பார்ப்பனர். அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா ஒரு பார்ப்பனர். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா ஒரு பார்ப்பனர். இவர்கள் இருக்கிற அந்த காலத்திலேதான் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை இந்த திராவிட பேரியக்கம் பெற்றது என்று சொன்னால் அதுதான் இந்த தமிழ் மண், அதுதான் இந்த திராவிட மண், அதுதான் திராவிடர் கழகம், அதுதான் ஆசிரியர் வீரமணி ஐயா அவருடைய ஓயாத பணி. நண்பர்களே, பேரறிஞர் அண்ணா முதல் முதலாக ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் யார் யார் சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொண்டார்களோ, விதவை திருமணம் செய்து கொண்டார்களோ, கலப்பு மணம் செய்து கொண்டார்களோ, அவருடைய சட்டம் செல்லாது, திருமணம் இந்திய சட்டப்படி அது திருமண உரிமை இல்லை என்று இருந்ததை தந்தை பெரியார் அவருடைய அறிக்கைக்கு ஏற்ப அண்ணா முதலமைச்சர் ஆன உடனே சட்டமாக்குகிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்பொழுது சட்ட முன்வடிவை அப்போது இருக்கிற சட்ட அமைச்சர் சாதிக் பாட்சாவிடம் கொடுத்து ஆசிரியர் வீரமணி அவரிடம் காண்பித்து அதை பெரியார் அவரிடம் காண்பிக்கிறார்கள். இந்த சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற போகிறது, உங்களிடம் காண்பித்து வர சொன்னார் அண்ணா என்று சொல்லுகிற பொழுது, சுயமரியாதை திருமணத்திற்கு செய்வது என்று சொன்னால் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மாலை மாற்றிக் கொண்டாலோ தாலி அணிந்து கொண்டால், மாலை மாற்றிக்கொண்டு தாலி அணிந்து கொண்டால் அது சுயமரியாதை திருமணம் என்று சொன்னார்கள். அதை பார்த்த பெரியார் கேட்டார், ஏன் tying thali and garland மாலை அணிந்து தாலி கட்ட வேண்டும் என்பதற்கு பதிலாக மாலை மாற்றிக்கொண்டாலோ தாலியை கட்டி கொண்டாலோ இந்த சட்டம் செல்லும் என்று அறிவு நுணுக்கத்தோடு சொன்னார் தந்தை பெரியார். அது இங்கே இந்த தமிழ் மண்ணில் சட்டமானது. முதன் முதலாக இந்தியாவில் சட்டமானது. பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த சொத்துரிமை நீதி கட்சி காலத்திலே குடியரசு பத்திரிகை மூலமாக தந்தை பெரியார் எழுதியதன் காரணமாக பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும், அவர்களுக்கு கல்வி வேண்டும், அவர்களுக்கு திருமண உரிமை வேண்டும், உடன்கட்டை ஏறுதல் கூடாது, விதவை மணம் வேண்டும், கல்வியிலே வேலை வாய்ப்பு உரிமை வேண்டும் என்று சொன்னதை முதலமைச்சராக டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்த பொழுதுதான் பெண்களுக்கு சொத்துரிமை சட்டத்தை இந்திய வரலாற்றில் முதல் முறையாக கொண்டு வந்தார். அதே போல நண்பர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால் தீண்டாமை எப்பொழுது எங்கே இருக்கிறது என்று கேட்கக்கூடும். மேலோட்டமாக பார்த்தால் தெரியாது. இன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு இருக்கிறார் அல்லவா, அவர் ஒரு மலைவாழ் பெண். இந்த அம்மையாரை அழைத்து இந்த சடங்கு சம்பிரதாயம் செய்வதற்கு எல்லா வகத்திலும் சடங்கு செய்கிறதே இந்த பிஜேபி அரசு, இந்த மோடி அரசு, இந்த சங் பரிவார் அரசு, அந்த அம்மையாரை கூப்பிட்டு எதுவும் செய்வதற்கு அது வாய்ப்பாக வைப்பது இல்லை. பாராளுமன்றம் திறந்த போது அவர் புறக்கணிக்கப்பட்டார் என்பதை உணர வேண்டும். அதற்கு முன்பு இருந்த குடியரசுத் தலைவரை எந்த விதமான அரசு நிகழ்ச்சிகளிலும் அழைத்து அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கவில்லை. காரணம் நண்பர்களே, அவர்கள் தாழ்த்தப்பட்டவர் என்பதுதான். இன்றைக்கும் அந்த நிலை நீடிக்கிறது. பார்ப்பன அரசால், RSS all, பிஜேபியால், சங் பரிவார் அந்த நிலை தொடர்கிறது. ஒன்று. இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் திராவிட பேரியக்கத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்று கலைஞர் காலத்திலே ஒரு 13 ஆண்டு காலம் இடைவெளி ஏற்பட்டு ஆட்சியை வந்தார். அதன் பிறகு 10 ஆண்டு காலம் இடைவெளி பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி. இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இந்திய துணைக்கண்டம் பாராட்டுவதோடல்லாமல் உலக நாடுகள் எல்லாம் பார்த்து இங்கே தருகிற காலை உணவு திட்டத்தை அங்கே பின்பற்றுகிறார்கள். கல்வி முறையிலே புதிய கல்வியை கொண்டு வந்து நம்மெல்லாம் படிக்க கூடாது என்கின்ற அந்த மடமையை பிஜேபி அரசு, மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிற நிலையில், நீ பணம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் என் மக்களுக்கு நான் செய்வேன் என்று இன்றைக்கு அந்த கல்வித்துறையிலே உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு ஒதுக்கீடு, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு ஒதுக்கீடு, இலவச கல்வி, இப்படி ஏராளமான கல்வித்துறை திட்டங்களை தந்து இந்திய வரலாற்றில் உயர்கல்வி பயில்வதிலே 43 விழுக்காடு இடத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் அரசு.
இந்த திராவிடர் மாடல் அரசை பிஜேபி, RSS, Sangh Parivar போன்ற அமைப்புகள் நேரடியாக தாக்கி அழிக்க முடியாத பொழுது மறைமுகமாக எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்த எட்டப்பன் இருந்தானோ அதே போல உடன் இருக்கிற தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழர்களாலே வைக்கப்பட்டிருக்கிற கட்சியாலேயே அந்த மோசமான நிலையை ஏற்படுத்த தயாராக இருக்கிறார்கள். நான் ஒரு 2 நிமிடத்திலே முடித்துக் கொள்கிறேன். நீட் தேர்வை நீக்குவேன் என்று சொன்னாரே திமுக, ஸ்டாலின், உதயநிதி, நீக்கிவிட்டீர்களா என்று இன்னைக்கு முழங்குகிறார்கள். படித்து பார்க்க வேண்டும், முழுமையாக பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் முதலாக நீட் தேர்வுக்கான தீர்மானம் சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்படும், தொடர்ந்து நீட்டை ரத்து செய்ய பாடுபடுவோம் என்றுதான் இருக்கிறது. வந்ததையுமே அடுத்த நிமிஷம் குடியேற முடியாது. அது தெரியாததல்ல நண்பர்களே. இன்றைக்கு RSS ரவியாக இருக்கிறாரே, RN Ravi, இந்த கவர்னர் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கவர்னரையும் மூக்கை உடைக்கிற உத்தரவை பெற்றது நம்முடைய ஸ்டாலின் அரசு. உச்ச நீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கு நீதிபதிகள் கொண்டு வைத்தார்கள். இன்றைக்கு அதே போல ஒவ்வொரு துறையும் எடுத்துக்கொண்டால் உச்ச நீதிமன்றம் நமக்கு நல்ல தீர்ப்பை தந்தாலும் அதிலே சில புல்லுரிமை நீதிபதிகள் இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு OBC என்பவர்களுக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது 51 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு VP Singh அவர்களாலே. 9 நீதிபதிகள் அடர்ந்த அரசியல் சாசன பெஞ்சிலே ஆமாம் இது சரி செல்லும் என்று தீர்ப்பு வழங்கிய அந்த ஆணையை பார்ப்பனர்களை வைத்து வழக்காடை செய்து இரண்டே இரண்டு நீதிபதிகள் நீங்கள் சென்சஸ் எடுக்கல, இந்த சட்டம் செல்லாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு இங்கே இருக்கிறவர்கள் சட்டம் கொடு இடம் கொடு என்று கேட்கிறார்களே, அந்த தீர்ப்பே செல்லவில்லை என்று சொன்னதை இங்கே இருக்கிற இன்றைக்கு புதிய புதிய கட்சியினருக்கு தெரியாத? நான் முதலமைச்சர் இருந்தால் நான் முதல்ல இந்த கையெழுத்து போடுவேன், எனக்கு ஒரு 6 மாசம் கொடுங்க, நான் ஆட்சியை பார்த்துக்கிறேன். எப்படி இவர்கள் எல்லாம் இந்த மக்களை மாய்மாலங்களை ஏய்க்க பார்க்கிறார்கள். நண்பர்களே, பச்சோந்திகளாக இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது வரை நீட் தேர்வு வரவில்லை, கலைஞர் இருக்கிற வரை நீட் தேர்வு வரவில்லை. ஆனால் ஜெயலலிதா இறந்த அடுத்த நிமிடமே நீட் தேர்வு வருகிறது, அண்ணா திமுக பின்வாங்குகிறது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்த இரண்டாவது நாளில் தமிழக அரசு ஒரு உத்தரவிலே கையெழுத்து போடுகிறது. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே நடைபெறுகிற வேலை வாய்ப்புக்கு, அரசாலே தேர்ந்தெடுக்கப்படுற வேலை வாய்ப்புக்கு தமிழ்நாட்டிலே இருப்பவர்கள் தான் வர வேண்டும் என்ற நிலை மாறி அவர்கள் என்ன போடுகிறார்கள் என்று சொன்னால், எந்த மாநிலத்தவரும் வரலாம், வெளிநாட்டவரும் வரலாம் என்று போட்டதனாலே இன்றைக்கு வெளி மாநிலத்தவர்களுடைய நிலை இருந்தது. அதை இந்த அரசு மாற்றியிருக்கிறது.
இப்படி கடந்த காலத்திலே தமிழர்கள் என்றும் திராவிடர்கள் என்றும் நமக்கு உதவி செய்வதைப் போல அந்த பல முக வேஷங்களை காட்டி வருவார்கள். நாம் உண்மையை உணர என்றைக்கு வரையிலும் திராவிடர் மாடல் அரசை தளபதியார் அவர்கள் மிகச் சிறப்பாக செயல்படுகிறார். தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் சொல்லுவார்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்த திராவிடர் கழகம் தூசுப்படையாக அத்தனை துயரங்களையும் தாங்கி சென்று அதுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று சொன்னாரே, அந்த உறுதிமொழியை இந்த மாநாட்டு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு கூறி இந்த நல் வாய்ப்பு தந்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை தலைமை அறிவித்திருந்தாலும் கூட மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் நாங்கள் முதலில் வந்து நாடியது அன்னார் ஈ.டி. செங்கண்ணன் அவர்களை தான். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த திராவிடம் உயிரோட்டமாக இருக்கிறது என்பதற்கு அவர்களை போல இன்னும் சிலர் இருப்பதால் தான் அந்த திராவிடம் என்கின்ற உயிரோட்டம் நீர்த்து போகாமல் இருக்கிறது. இங்கே கூட சில நாட்களுக்கு முன்பு நாம் எல்லாம் தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டு சிலர் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற பொழுது அவர் ஆர்ப்பரித்து, தந்தை பெரியாரை பேசுகிறாய், திராவிடத்தையா இழிவுபடுத்துகிறாய் என்று சினம் கொண்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டியவர் அன்னார் ஈ.டி. செங்கண்ணன் அவர்கள். எங்களுக்கு பல்வேறு வகைகளிலே இங்கே உதவிகளை செய்து எங்களுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார். அவரும் அன்னார் அன்பழகன் அவர்களும் இதற்கு முன்பதாகவே ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். மதிவதனியை அழைத்து வந்து சிறப்பாக கூட்டம் நடத்த வேண்டும், கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த கூட்டத்தில் அவர்களிடம் ஒப்புதல் பெறும்போது கூட கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அதற்கான கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அண்ணா என்று உறுதியளித்துதான் இந்த கூட்டத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அந்த வகையிலே அன்னார் ஈட்டி அவர்கள் ஈட்டி பாய்வதை போல தன்னுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு கேட்டு அவரை அழைக்கிறேன்.